ஸ்ரீலிங்காஷ்டகம் பகைவர்களை வெல்லவும் உறவினர்களின் உறவு மேம்படவும் உறவினர்களின் நெருக்கத்தை பெறவும் எதிரிகளின் எதிர்ப்புகளை முறியடிக்கவும் மந்திர வலிமை வாய்ந்த ஸ்லோகம் லிங்காஷ்டகம் இந்த ஸ்லோகத்தை சிவபூஜையின் போது சிவபிரானின் திருவுருவ படத்திற்கு நாகலிங்க மலர்களைச் சூடி இம்மலர்களைக் கொண்டு அர்ச்சனை செய்து இந்த ஸ்லோகங்களை கூறினால் நட்பலங்கள் ஏற்படும் பிரம்ம முராரி லிங்கம் நிர்மல பாஷித சோபிதல் லிங்கம் ஜன்மஜ துக்க லிங்கம் தத் பிரணமாமி சதா லிங்கம் நான்முக பிரம்மனாலும் முரணை அழித்த முராரியாம் விஷ்ணுவாலும் எல்லா தேவர்களாலும் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கம் குற்றமற்ற மிகுந்த ஒளியுடன் ஜொலிக்கும் லிங்கம் பிறப்பு இறப்பினால் ஏற்படும் துன்பங்களை நீக்கும் லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை அடியேன் வணங்குகிறேன் தேவமுனி பிரவாட்சிதல் லிங்கம் காமதகன ராவண தர்ப்ப வினாசக லிங்கம் தத் பிரணமாமி சதாசிவ லிங்கம் தேவர்களிலும் ரிஷிகளிலும் சிறந்தவர்களாக இருப்பவர்களால் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கம் மறைந்திருந்து மலர்க்கணைகளை விட்ட காமனை ஏறித்து பின்னர் அவனை மீண்டும் உயிர்ப்பித்த கருணையுடன் கூடிய லிங்கம் இராவணனின் கருவத்தைக் கால் கட்டை விரலால் நசுக்கி அழித்த லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் சர்வ சுகந்த சுலேபிதல் லிங்கம் புத்தி விவர்த்தன காரண லிங்கம் சித்த சுராசுர வந்திதல் லிங்கம் தத் பிரணமாமி சதாசிவ லிங்கம் எல்லாவிதமான நறுமணப் பொருட்களாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கம் உண்மையறிவு அடைய காரணமாக இருக்கும் லிங்கம் சித்தர்களாலும் தேவர்களாலும் அசுரர்களாலும் வணங்கப்படும் லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் கனக மகாமணி போஷித லிங்கம் பணிபதி வேஷ்டித லிங்கம் தக்ஷ சுயஜ் வினாசன லிங்கம் தத் பிரணமாமி சதாசிவ லிங்கம் மிகச்சிறந்த மாணிக்கங்களாலும் அழகு செய்யப்பெற்ற லிங்கம் நாகங்களின் அரசனை அணிந்து ஒளிவீசும் லிங்கம் தனக்குரிய மரியாதையை தரத் தவறிய தக்ஷ பிரஜாபதியின் யாகத்தை அழித்த லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் குங்கும சந்தன லேபிதல் லிங்கம் பங்கஜஹாரசுசோபிதல் லிங்கம் சஞ்சித பாப விநாசன லிங்கம் தத் பிரணமாமி சதாசிவ லிங்கம் குங்குமத்தாலும் சந்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கம் தாமரை மலர் மாலை அணிந்து ஒளிவீசும் லிங்கம் பட்பல பிறப்புகளில் சேர்த்து வைத்த எல்லா வினைகளின் பயன்களையும் அழிக்கும் லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் தேவகணாட்சித லிங்கம் பாவையர் பக்தி பிரேவச லிங்கம் தினகர கோடி பிரணமாமி சதாசிவ லிங்கம் தேவகணங்களால் அர்ச்சிக்கப்பட்டும் சேவைகள் செய்யப்பட்டும் விளங்கும் லிங்கம் உணர்வுடன் கூடிய பத்தியை தோற்றுவிக்கும் லிங்கம் கோடி சூரியன்களின் ஒளியினைக் கொண்டிருக்கும் லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் அஷ்ட தளோபரி வேஷ்டிதல் லிங்கம் சர்வசமுப்பவ காரண லிங்கம் அஷ்ட தரித்திர விநாசிதல் லிங்கம் தத் பிரணமாமி சதாசிவ லிங்கம் எட்டிதழ் தாமரையால் சூழப்பட்ட லிங்கம் எல்லாவிதமான செல்வங்களுக்கும் காரணமான லிங்கம் எட்டு விதமான ஏழ்மையை அழிக்கும் லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் சுரகுரு சுரவர பூஜிதல் லிங்கம் சுரவன புஷ்ப சதாச்சிதல் லிங்கம் பரமபர பரமாத்மக லிங்கம் தத் பிரணமாமி லிங்கம் லிங்காஷ்டக மிதம் புண்ணியம் எப்படே சிவசன்னிதல் சிவலோக மவாப்னோதி சிவேன் சகமோததே தேவ குருவாலும் தேவர்களில் சிறந்தவர்களாலும் பூஜிக்கப்பட்ட லிங்கம் தேவலோக நந்தவன மலர்களால் எப்போதும் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கம் பெரியதிலும் பெரியதான பரமாத்ம உருவான லிங்கம் அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகிறேன் இந்த லிங்காஷ்டகம் மிக புனிதமானது இதனை சிவ சன்னிதானத்தில் படித்தால் சிவலோகம் கிடைக்கும் சிவனுடன் தோழமை பாராட்டி என்றும் ஆனந்தமாக இருக்கலாம் திருச்சிற்றம்பலம் ஓம் நமசிவாய வாழ்க வளமுடன் இனிய காலை வணக்கம்